Hello friends, Mahanadhi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே யமுனா பயங்கரமாக யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் நிவினை கல்யாணம் பண்ணி ஆகணும், அதுக்கு தடங்களாக இருக்கிறது காவேரி மட்டும்தான். விஜய் மாமாவும் காவேரி மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு, அவங்களுக்கு ஏமாத்துறதுக்கு எப்படி தான் இவளுக்கு மனசு வருதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நிவினை கல்யாணம் லவ் பண்ணால் இப்போ விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணி ஏமாத்தலான்னு பார்க்குறா. சரியான ஃப்ராடாக இருக்கும் போல். இதுக்கு முன்னாடியெல்லாம் அக்கா நல்லவளாக தான் இருந்தா, எதுக்காக இப்படி மாறிட்டானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணணுமே அப்படின்றதுக்காக கங்கா கிட்ட விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. கங்கா கிட்ட மொத்த உண்மையுமே சொல்கிறாங்க. விஜய் மாமாவை அக்ரிமெண்ட்டு போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்க காவேரி, எதுக்காக அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணான்னு தெரியல, சொல்லவே அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா, இதுதான் உண்மை, விஜய் மாமாவுக்கும் காவேரி அக்காவுக்கும் நடந்த கல்யாணம் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு எதுக்காக இவ பண்ணியிருக்குவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட போய் கேட்குறாங்க. யமுனா சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி இருந்துட்டு எதுவாக இருக்கும், என்ன என்ன விஷயத்த சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. சொல்லு காவேரி, யமுனா சொன்ன விஷயமா எல்லாமே உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன விஷயம்க்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் உனக்கும் விஜய்க்கும் நடந்தது அக்ரிமெண்ட் கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. இந்த யமுனா எல்லாத்தையுமே சொல்லி வச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஆமாக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, ஏன் காவேரி இப்படி சொல்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? ஃபஸ்ட்டு நிவினை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், இப்போ விஜயை கல்யாணம் பண்ணேன்னு சொன்னேன், இப்போ இதுவும் அக்ரிமெண்ட் கல்யாணம்னு சொல்கிறேன், எதுதான் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அது வந்து காவேரி நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தான் இந்த கல்யாணமே பண்ணேன் அப்படின்ற விஷயத்த கங்கா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. Thank you friends.